எமக்காக மரித்து போன எம் மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி நேற்றைய நாள் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் 15ஆம் ஆண்டு நினைவேந்தல் வாரத்தின் 2ஆம் நாளை அனுஷ்டித்திருந்தோம். வடமராட்சி கிழக்கு கேவல் பகுதியில் முள்ளிவாய்க்கால் உரிமை கஞ்சினை வழங்கி அதிகளவான மக்களோடு நேற்று நாள் மாலை அங்கே நாங்கள் ஒன்று கூடியிருந்தோம். சிறுவர்கள் முதல் இளைஞர்கள் வரை முதியவர்கள் வரை அங்கே அதிகளவான மக்கள் அங்கே வருகை தந்து எம்மோடு இணைந்திருந்தார்கள். தொடர்ந்து அந்த நிகழ்வை பாருங்கள்.
தமிழின படுகொலையின் 15ஆம் ஆண்டு நினைவேந்தல் வாரத்தின் 2ஆம் நாள் நிகழ்வு 2 நிமிட அகவணக்கத்தோடு ஆரம்பமாகியது.
இந்த விடுதலை போராட்டத்தில் இழந்த அத்தனை இன்னவர்களையும் நினைத்து அவர்களை பூசித்து 2 நிமிட அகவணக்கத்தோடு.
உண்மையிலேயே அதிகளவான மக்களை நாங்கள் நேற்றைய தினம் ஒன்று கூட்டி அங்கே நாங்கள் உரிமை கஞ்சினை வழங்கியிருந்தோம். இன்னுமாக இன்றைய நாள் நாங்கள் மீண்டும் ஓரிடத்திலே நாங்கள் 3ஆம் நாள் நிகழ்வை நாங்கள் அனுஷ்டிக்க இருக்கின்றோம். தொடர்ந்தும் அந்த நிகழ்வோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்குக புகழ். நன்றி, வணக்கம்.